அனைவருக்கும் வணக்கம். இப்போது சமீபமாக ஒரு பத்து நாளாகவே நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் தமிழக வெற்றிக் கழகம், சீமான் வெர்சஸ் விஜய் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டே இருக்குது. இதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதாவது வந்து இதற்கு ஆரம்ப புள்ளியாக இருந்தது திரு விஜய் அவர்கள் தான். தன்னுடைய முதல் மாநில மாநாட்டில் கொள்கை கோட்பாடுகளை அறிவிக்க வேண்டிய இடத்துல ஆளுங்கட்சிகளை விமர்சிக்கிறது வேற, அது அதுதான் செய்யணும், அது செஞ்சார். அது கூடவே சீமான் அவர்கள் குறித்தும் நாம் தமிழர் கட்சியை குறித்தும் கேலியாக மறைமுகமாக பேசினார். ஆனால் நம்மளை தான் சொல்கிறாருன்னு அது நல்லா தெரிஞ்சது. அதுக்கு எதிர்வினை ஆற்றார் அண்ணன் சீமான். அதனால அது போயிட்டுருக்கு. இப்போ இந்த பத்து நாட்களாக இந்த இந்த செய்தி ஓடிக்கிட்டே இருக்குது. ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, இங்கே கூடாரம் காலியாகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதில் ஒரு சிலருடைய பேட்டிகளை கவனிக்கும் போது அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்க, இன்னுமே கூட அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த இலங்கைக்கு போயிட்டு வந்தது, பிரபாகரன் அவர்களை சந்தித்தது, இந்த ஆமைக்கறி சாப்பிட்டது, இதை வச்சு இன்னும் நிறைய கேலி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ஆமைக்கறிங்கிற விஷயம் இன்னமும் கேலி பொருளாகவே இருக்குது. அப்போது அதை குறித்து நம்ம என்ன உண்மையிலே நடந்தது என்ன, நம்ம போய் பார்க்கல, அங்கே என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஏற்கனவே போயிட்டு வந்துடுறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க சொன்னது நம்ம புத்தகங்களில் பார்த்துருக்கலாம், அது அது சம்மந்தமான விஷயங்களை பகிர்ந்திருப்பாங்க. அப்படி ஒரு புத்தகம் நான் வாசிக்க நேர்ந்தது. அதாவது வந்து வேடர் நாட்டில் சிங்கங்களும் புலிகளும் அப்படின்னு சொல்லி தி லஜபதி ராய் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் எழுதிய ஒரு புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தான் அது வெளியில் வந்திருக்குது. அது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குன்னு கூட சொல்லலாம். அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது புலிகள் மீதான நல்ல விஷயங்களையும் சொல்லியிருப்பாங்க, அதே அளவுக்கு அவர்கள் செய்த தவறுகளையும் அதில் சமரசம் இல்லாமல் சுட்டி காட்டியிருப்பாங்க. அப்போ அந்த புத்தகத்தை வாசிக்கும் போது நமக்கு அதில் புலிகளின் இன்னா நாற்பதுன்னு ஒரு தலைப்பு உண்டு. அதே மாதிரி புலிகளின் இனியவை நாற்பதும் உண்டு. அந்த இனியவை நாற்பதில் இதில் குறிப்பிட்டு இந்த இது போன்ற சம்பவங்கள் வருது. அதாவது நம்மளுடைய பிரபாகரன் அவருடைய ரொம்ப புகழ்பெற்ற ஒரு வாசகமான இயற்கை எனது நண்பன், வரலாறு எனது வழிகாட்டி, வாழ்க்கை எனது தத்துவ ஆசிரியன் என்று அனிதா பிரதாப் என்கின்ற ஒரு பெண் பத்திரிகையாளருக்கு கொடுத்த பேட்டி, ஆங்கில பேட்டியில் அவர் குறிப்பிட்டதாக அந்த அனிதா பிரதாப் தான் வெளியில் வந்து சொன்னாங்க. எண்பதுகளில் எண்பத்தி நாலில் சண்டே வீக்லின்னு நினைக்கிறேன், அந்த பத்திரிகையில் அவர் பேட்டி கொடுத்து அத் அதன் பிறகுதான் அது பிரபலமானது. அந்த அனிதா பிரதாப் அவர் குறிப்பிடுகிறார், அதாவது இந்த பிரபாகரன் அவர்களை பேட்டி எடுக்க போகும்போது நே நேரடியாக போக முடியல. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது அதே தான். நான் போய் ரெண்டு நாள் அங்கே தங்கியிருந்தேன், ஒரு ரூமில் படுக்க வச்சுருவாங்க, வெறும் சாப்பாடு மட்டும்தான் கொடுப்பாங்க, சாப்பிட்ணும், எந்திரிக்கணும், திரும்பி படுத்து தூங்கணும், ஒரு கொடும் சிறைச்சாலை மாதிரி தான் இருக்கும். அப்புறம் திருப்பி திடீர்னு வந்து கூப்பிட்டு போவாங்க, வேற ஒரு வண்டியில் கூப்பிட்டு போவாங்க, அப்புறம் கப்பல் வழியாக போவாங்க, திடீர்னு வாகனம் ஓட்டிகிட்டு போவாங்க. அப்படி பல அவங்களும் அதே தான் சொல்லியிருப்பாங்க. அனிதா பிரதாப்பும் கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் பயணம் பண்ண வேண்டியதாக இருந்து மாற்றி மாற்றி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் இந்த நம்ம அப்போ இவங்க போனப்போ இந்திய அமைதிப்படையும் அங்கே இருந்தது. அவர்களை நீங்கள் தாண்டி போகணும் அப்படிங்கிறதுனால கடுமையான ரொம்ப பணம் பயணமாக இருந்துச்சுன்னு அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை வந்து அதில் சொல்லிட்டு எல்லா பயணங்களையும் தாண்டி ஒரு வழியாக வந்து சேர்ந்ததுக்கப்புறம் சேத்துல உழுந்து பிறண்டு அப்படின்லாம் வர வேண்டியதாக போச்சு. அப்போது நம்ம வந்து குளிக்கிறதுக்காக நான் போகிறேன், என்னுடைய ஆடைகளை எல்லாம் கழட்டி விட்டு குளிக்கிறேன். ரெண்டு விடுதலை புலிகள், இளம் புலிகள் வந்து ஒரு திரைச்சீலையை நீங்கள் வந்து பிடித்து கொண்டு அதை அப்படியே நிற்கிறாங்க, என்னை பார்க்காம அந்த பக்கம் திரும்பி அவர்கள் எவ்வளவுக்கு ஒழுக்க சீலராக இருந்தார்கள் என்பதை குறிப்பதற்காக அதை சொல்கிறாங்க. இதை முடிஞ்ச உடனே அடுத்து உணவு கொடுத்தாங்க. என்ன உணவு அப்படின்னா, உண்பதற்கு கடினமான மயில் கறியை கொடுத்தார்கள் என்று சொல்கிறாங்க. அதில் அந்த மயில் கறியை உண்டு விட்டு இரவு உறங்கப் போகிறோம். ஆனால் அந்த சந்தர்ப்பம் இருக்கு இல்லைங்களா, நான் உணவருந்திய அந்த சூழ்நிலை, நான் குளித்த சூழ்நிலை, இதெல்லாம் வந்து அதாவது இந்த உணவருந்தி நான் பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் சாப்பிட்ருக்கேன். அங்கே பலருடைய பெரிய மனிதனுடைய காம பார்வையெல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே எந்த விதமான இடையூறும் இல்லாமல் ரொம்ப கண்ணியமாக நடந்தார்கள் புலிகள் என்று சொல்லி அவங்க குறிப்பிட்டிருக்குதா அந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு செய்தி. ரெண்டாவது, அறிவரசன் என்கின்ற ஒரு ஒரு தமிழ் அறிஞரை இங்கிருந்து வரவழைத்து இலங்கைக்கு வரவழைத்து, இது எப்போ ரெண்டாயிரத்தி எட்டு போர் உச்சகட்டத்தில் இருந்தபோது போர் உச்சகட்டத்தில் இருந்தபோது வரவழைத்து ஒரு தமிழை பிழையில்லாமல் படிக்க எழுத த அடுத்த தலைமுறையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வத்தில் ஒரு தமிழ் பேர் மறந்துட்டேன், நான் பார்த்து சொல்கிறேன். அந்த புத்தக வெளியீட்டு விழா இவரை வைத்து நடத்துகிறார் பிரபாகரன். அப்போது அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் பிரபாகரன் அவரை கவனிப்பதாக அவரே சொல்கிறார் அந்த இடத்துல. அதாவது அவரே பிரபாகரனே பக்கத்தில் உட்காந்து இந்த கறியை சாப்பிடுங்கோ, இது நல்லா இருக்கும், இதை எடுத்து சாப்பிடுங்கோ, அதை சாப்பிடுங்கோன்னு அவ்வளவு கவனிச்சார். இது எப்போ ரெண்டாயிரத்தி எட்டு போர் கடுமையான சூழ்நிலையில், பிப்ரவரி மார்ச் காலகட்டங்களில் நினைக்கிறேன். அந்த நேரத்திலையும் அவர்கள் இந்த உணவு, அதாவது இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த விருந்தோம்பல் என்பதை ரொம்ப கவனமாக தமிழர்களின் தனித்துவமான ஒரு பண்பு அது, அதை ரொம்ப அழகாக கடைபிடித்திருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அது வந்து ரொம்ப கடினமான சூழ்நிலை கூட அவங்க கடைபிடித்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இதிலிருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இதைத்தான் நாம் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா ரொம்ப கேலி பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், கறி சாப்பிட்டாராம், அவங்க என்ன சண்டை போடுவாங்களா, உனக்கு வந்து சமைச்சு கொடுத்துட்டு இருப்பாங்களா? அதான் அதாவது வந்து நமக்கு என்னன்னா, நம்ம ஒரு கற்பிதம் வச்சுருக்கோம், நம்ம ஒரு புரிதலில் இருக்கிறோம். எப்போ சண்டை போடுற இடத்துல எப்படிப்பா இதெல்லாம் நடக்கும், இது என்ன கதை உர்றியா வந்து நின்றுக்கிட்டு அப்படிங்கிறதுனால அதை பேசி பேசி அப்படியே தள்ளி விட்டுட்டாங்க. அது பொய் மாதிரியே பேசிட்டாங்க. அப்போ இதில் வந்து நமக்கு வந்து உண்மையிலே என்ன நடந்தது என்று சீமான் அவர்கள் சொன்னது தான் நமக்கு தெரியும். அங்கே நடந்தவர்களும் இருக்கிறார்கள், இன்னமும் உயிரோடு இருக்கிறார்கள். என்னை வரவேற்றவர்கள், எனக்காக பரிமாறியவர்கள் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க. நான் யாரும் பேச வேண்டாம்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ ஒன்றும் யாருக்கும் நிரூபித்து ஒன்றும் ஆக போகிறதில்லன்னு சொல்லியிருக்கிறேன்னு சீமானும் இதை வந்து குறித்து சொல்லியிருக்கிறார். பல முறை அவருடைய பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார். இருந்தும் இது கேலி பொருளாகத்தான் இன்னமும் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது எப்படின்னு சொல்லும்போது இதை எப்படி நம்ம புரிந்து கொள்வது? உண்மையில் நடந்தது என்ன? நம்ம போய் பார்க்கல. நம்ம யாருக்கும் இப்போ பேசக்கூடிய அத்தனை பேருமே தொண்ணூறு சதவீதம் யார் இலங்கைக்கு போனவங்களோ அல்லது விடுதலை புலிகளுடைய விருந்தோம்பல் எப்படி இருக்கும் என்பதோ தெரியாதவங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் போன சூழ்நிலை போர் சூழல். இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்த ஒரு வைகோவாக இருக்கட்டும், கோ கோவை ராமகிருஷ்ணன் அவர்களாக இருக்கட்டும், இங்கே கொளத்தூர் மணியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு போர் இல்லாத சூழலில் ஒரு இணக்கமான சூழலில் போயிட்டு வந்தாங்க. ஆனால் போர் சூழலில் போயிட்டு வந்தது அண்ணன் சீமான் மட்டும்தான். அது உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவர் போயிட்டு வந்தது. இப்போது நான் சொன்னது இந்த புத்தகம்தான். அதாவது வேடர் நாட்டில் சிங்கங்களும் புலிகளும், தி லஜபதி ராய் எழுதிய புத்தகம். இந்த புத்தகத்தை அவசியம் எல்லோரும் வாங்கி படியுங்கள். இதில் பல ஐ ஓப்பனர் நமக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா பல செய்திகளை இது நம்ம தாங்கி வந்திருக்குது. இப்போ இதில் குறித்து நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ அவங்க அனிதா பிரதாப் சொல்கிறாங்க, இருபது இளம் புலிப்படையினர் மத்தியில் மெல்வதற்கு கடினமான மயில்கறி உணவை முடித்து பாதுகாப்பாக இரவில் இனிய துயிலில் ஆழ்ந்த ஆழ்ந்த அவர் புதுடெல்லியில் உயர்மட்ட விருந்துகளில் கலந்த கலந்து கொண்ட போது அங்குள்ள ஆடம்பரமான ஆடவரின் காம பார்வையில் பாதுகாப்பற்ற பெண்ணாக உணர்ந்ததாக கூறுகிறார். புலிகளின் பயிற்சி அவர்களை கொல்லும் இயந்திரங்களுக்கு இயந்திரங்களாக மாற்றினாலும் மென்மையான உணர்வுகளை அவர்கள் இழக்கவில்லை அப்படின்னு சொல்லி அவங்க அனிதா பிரதாப் சொன்னதாக இந்த நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். இதே தான் நூற்றி இருபதாவது பக்கத்தில் வந்தீங்கன்னா இந்த புலிகளின் இனியவை நாற்பது அது முடிகின்ற தருணத்தில் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த தமிழரசன், இந்த தமிழறிஞர் இங்கேருந்து வர வச்சு அந்த தமிழை எழுத பிழையில்லாமல் எழுத படிக்க கற்றுத் கொடுக்க வேண்டும் என்று எதுக்காக சொல்கிறாங்கன்னா, தீரமாக போர் நடந்த போ நடந்தபோது கூட சாதி ஒழிப்பு, கடவுள் மறுப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு, தமிழ்மொழி காப்பு, ஈழ விடுதலை ஈர்ப்பு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட விடுதலைபுரம் என்ற தமிழ் தேச காப்பிய நூலின் அறிமுக விழா கிளிநொச்சி பண்பாட்டு மன்றத்தில் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டு அன்று நடைபெற்றது. இந்த காப்பிய வெளியீட்டு விழா, விடுதலைபுரம் என்ற தமிழ் தேச காப்பிய வெளியீட்டு விழா, இதில் தான் வந்து நம்மளுடைய அறிவரசன் அவர் போய் சிறப்புரையாற்றிட்டு அங்கே தமிழை எழுத படிப்பதில் பிழையில்லாமல் செய்வதற்கு அவர் சொல்லியிருக்கிறார். அதற்காக அவர் வந்து சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி ஆறு நவம்பர் மாதம் அறிவரசன் பிரபாகரனை சந்தித்த போது இரவு எட்டு மணிக்கு அவருக்கு பெரும் விருந்தளித்து இறைச்சி வகைகளும் மீன்களும் பரிமாறப்பட்டது. இதை எடுத்துக்கொள்ளுங்கள், இதை உண்ணுங்கள், சுவையாக இருக்கும் என ஒவ்வொரு உணவு வகையையும் தொட்டு காட்டி தன்னை உண்ணச் செய்தார் பிரபாகரன் என பேராசிரியர் அறிவரசன் கூறுகிறார். அறிவரசனின் அனுபவத்தை அறியும் போது உண்ணீர் உண்ணீர் என ஊட்டாதார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும் என்ற ஔவையின் நான்கு கோடி பாடல் நினைவுக்கு வருவதில் ஆச்சரியமில்லை என்று இந்த நூலின் ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அப்போ இவ்வளவு கடுமையான சூழ்நிலையில் இருந்தபோது கூட, அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு போர்ச்சூழல் உச்சகட்டத்தில் இருந்தது, அப்போது கூட அவருக்கு என்ன சொல்றாங்க, பயிற்சிக்கு பின்னர் அறிவரசன் விடைபெற்ற போது பிரபாகரன் உதவியாளர் பொற்கோ கை கடிகாரம் ஒன்றை இடது கையில் அணிவித்தார். வலது கை விரலில் தமிழீழ தேசிய மலராகிய காந்தல் பொறிக்கப்பட்ட பொன் மோதிரம் ஒன்றை தமிழன்பன் அணிவித்தார். அவர் விடைபெற்ற போது பிரபாகரன், அவரது மனைவி மதிவதனி ஆகியோர் பேராசிரியர் அறிவரசனுடன் படம் எடுத்து கொண்டனர். அதே நேரத்தில் பிரபாகரன் பிறந்தநாளை கேட்டதற்கு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் என்று பிரபாகரன் பதிலளித்தார் அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க. அப்போது இதை ஒரு தெளிவுபடுத்த வேண்டும். நாம் நான் படித்தேன், இதை இன்னொரு எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நான் இதை சொல்கிறேன். அதனால் இந்த ஒரு ஆமக்கறி விஷயமா இருக்கட்டும், இவர் இலங்கைக்கு போயிட்டு வந்தாரா இல்லையா அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது ஒரு நல்ல விடை கிடைக்கிற ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். சரிங்களா? தெளிவு பெறுங்கள். எது உண்மை எது பொய் என்று தீர ஆய்ந்து அதன் பிறகு கேலி செய்வோம் யாராக இருந்தாலும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.